இளைஞ்சு வீடு கட்டினவங்க முகாஜினு ரொம்ப விரும்புவாங்க தன்னுடைய தேவைகளை பின்தள்ளி விட்டு முகாஜினியல் உதவுவாங்க இவ்வளவும் உத்தேசி இவ்வளவு பெருமையோட இந்த சொல்லப்பட்ட சஹா பாக்களை நாங்கதான் சோறு ஓட்டோம் போனா போர் சோறு ஓட்டம் அஜிமா இருக்கிற கூடாது இப்படியா பேசுவாங்க சதுரல என்ன ஆகும் இப்படியா சுல்லாலைச் சொல்லிய சஹா பாக்கல ஆக்கிட்டு போயிட்டாங்க நான் கேட்கிறேன் நபி இறந்ததுக்கு பிறகு இப்படி ஆவாங்கன்னு தெரிஞ்சுன்னா அல்லாவுக்கு தெரியாம இருக்குமா இப்படி ஆகக்கூடியவங்க அல்லாஹ் இப்படி புகழுவானா ஒரு சமயம் இவங்க பேசுறது மாதிரி மோசமான வார்த்தைகளை சொல்லி விமர்சிக்கிறாங்களே இந்த மாதிரி எல்லாம் தெரியாம மாறிடுவாங்க அல்லாவுக்கு முக்காலமும் தெரியும் பின்னால் ஆக போறதும் தெரியும் இப்படி அல்லாஹ் அல்லா புகழ்ந்து வைத்திருக்க அப்படிப்பட்ட சகாபாக்களை இவ்வளவு கேவலமாக இவ்வளவு மட்டமாக பேசி எடுத்துகிறான்னு சொன்னா இந்த கூட்டத்தை விளங்கணும் நீங்க நீ எங்கிருந்து மாணவி தோழர்களின் மாண்புகள் கூட்டம் போட உனக்கு தைரியம் வந்துச்சு வெக்கமா இல்ல பேசலாமா முழு சகாபாக்கள் எப்படி பேசி தொலைஞ்சிய முழு முகாஜிர்களை எப்படி வரைய இவ்வளவு மோசமான வகையில் விமர்சனம் செஞ்சிய கடைசில மாணவி தோழரின் மாண்புகள் பேசி இமாம் ஹசாரியே தூக்கி பார்க்கறது மாதிரி நீ பேசுறதுக்கு உரிமை வருமா நேரம் பதினஞ்சு நிமிஷம் இருக்குது அதுக்கு மேல நம்ம ஓட்டவும் கூடாது கடைசி ஒரு செய்தியை சொல்றேன் இருதயத்தை கொஞ்சம் பலமா அப்பதான் தாங்க முடியும் அந்த அளவுக்கு மோசமான ஒரு செய்தி காட்டுறாங்க பெரிய இஸ்லாத்தை வந்து தூக்கி நிறுத்துறாங்கள தூய வடிவில் எந்த இஸ்லாத்தை தூக்கி நிறுத்த வந்த நீயே எந்த இஸ்லாத்து வரைக்கும் தூக்கி நிறுத்தி இருக்க மத்தவங்க சொன்னாத புதிய சொல்ல சொல்லி அதான் நல்ல கருத்து இது வரைக்கும் வந்திருக்கா அத்தனை சகாபாக்களை சீரழிச்சது மாதிரி இறுதியாக ஒரு குண்டை இப்ப தூக்கி போட்டிருக்கிறாங்க ஒரு ஆள் வந்து ஒரு செய்திங்க சுருக்கமா சொல்றேன் சூனியத்தை பத்தி செய்வினைய பத்தி ஒரு செய்தி இவங்களுடைய கருத்து செய்வினைங்கிறது ஒண்ணு இல்ல அதெல்லாம் பொய் மேஜிக்கு அதனுடைய உண்மை என்னங்கிறது அடுத்த இன்ஷால்தான் நேரம் வரும்போது பேசுவோம் பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லணுங்கிற காரண இத சொல்றேன் செய்வினைய பத்தி பேசுறாங்க அண்ணன் புதுசா ஒரு மசாலாவை விட்டார் ரீல் விட்டார் அதுல சொன்னாரு சேமினிய எவன்லாம் நம்புறானோ அவன் ஜன்னத்துக்கு போகமாட்டான் செய்மினியை உண்மண்டு நம்புறவே முசிறி இருக்கு அதுக்கு எங்கேயும் ஒரு ஓட்டையான ஹதீஸ் கிடச்சு நம்ம சொல்லும் போது மட்டும் புகாரி இருக்கான்னு கேட்பாரு அவருக்கு எதிராக போதா புகாரிய இடதுகாலால இப்படி இப்படிதான் அவருடைய தத்துவமே ஏதோ ஒரு ஹதீஸ் மாதிரி தெரிஞ்சிச்சு அதுக்கு அதிசுக்கு பொறுமையான பொருளும் அல்ல அதை விளங்குறதுக்கு ரொம்ப நேரம் வேணும் அதனால நான் செய்தியை சுருக்கமா சொல்ல விரும்புறேன் இப்ப யாரெல்லாம் செய்வினையை நம்புறாங்களோ முசிரிக்கின்ற எவனோ ஒருத்தர் கேள்வி கேட்டு போட்டான் என்ன கேள்வி கேட்டான் அப்ப அரேபியாவில் இமாமா இருக்கிறாரு மக்காவுடைய பள்ளியில இமாமா இருக்கிறாரு அவர்லாம் வந்து இந்த செய்தியை உண்மண்டு நம்புறாரு அப்படின்னா அவர் முசிரிக்கா போயிட்டாரு அவருக்கு பின்னால தொழுகலாமா இவன கேள்வி கேட்டான் அஜுக்கு போய் உமராவுக்கு போய் மக்கா மதீனாவோட தொழுகலாமா முசிரிக்கு பின்னால தொழுதா தொழுக கூடாத

அவங்களுக்கு போய் இதெல்லாம் எடுத்து வைக்கப்பட்டு ஆமா சிறுதானே என்று அவங்களுக்கு ஆமா தானே என்று அவங்களுக்கு புரிந்து ஆமா சிறுதானே என்று அவங்களுக்கு புரிந்து அதுக்கு பிறகு மனம் மறுத்தார்கள் என்று தெரிய வந்தாக்கா

இந்த ஹதீஸ் எல்லாம் புகாரில வந்திருக்குது முஸ்லீம்ல வந்திருக்குது புகாரி முஸ்லீமுக்கெல்லாம் இந்த செய்வினைய உண்மைன்னு நம்ப போய் தான் இந்த ஹதீஸ் எழுதியிருக்கிறாங்க புகாரி முஸ்லீமும் உண்மைன்னு நம்ப போய் தானே இந்த ஹதீஸ் எழுதியிருக்கிறாங்க ஆமா அப்ப புகாரிக்கு அறிவிச்ச அறிவிப்பாளர்கள் இருப்பாங்களே ஆசிரியர்கள் சாபாக்கள் தபியன்கள் அவங்க எல்லாம் உண்மைண்டு நம்ப போய் தான் இந்த ஹதீஸ் சொல்லி இருப்பாங்க அந்த ஆளுகள்லாம் முஷிரிக்கா அப்படின்னு கேட்டா ஆமா அவங்களுக்கு தெரியாம சிரித்து செஞ்சிருக்கிறாங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க தெரியாம சிரிக்கு போச்சு நுண்ணிய சிறுக்கா சிறுக்குல வேற மென்னிய சிறுக்கு நுண்ணிய சிறுக்கு எங்கடா பங்கு போடுறீங்க நுண்ணிய சிறுக்கு தெரியாம செஞ்சிருப்பாங்க சொல்றேன் கொஞ்ச நேரம் போடுங்கிட்ட அவர் தன்ன காப்பாத்திருக்க வேண்டி நம்புவதை சிறுக்குன்னு சொன்ன அந்த வாதத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி லிஸ்ட்ல சத்திய சகாபாக்களை முழுமையா நிப்பாட்டி ரசூருல்ல நிப்பாட்டி குடிச்சாச்சு இது எந்த மாதிரி தவி ஆனா முழு சகாபாவும் உசிரிக்கா போயிட்டாங்களா தெரியல அவங்களுக்கு அண்ணன் ஒருத்தருக்கு தெரிஞ்சது எல்லா சகாபாக்களுக்கும் தெரியல அதோட வேடிக்கை ரசூருல்லாவுக்கு தெரியலையா இனி போய் எழுப்பி ஒவ்வொரு சஹாபியா அண்ணனுடைய தீர்ப்பு சொல்லணும் ஜன்னத்தில் பக்தியிலையும் ஜன்னத்தில் மால்லாவிலையும் போய் சொல்லி சொல்லி கேட்கணும் உனக்கு அதுக்கு இந்த தன்னை காத்துக்கிறதுக்காக ஒரு கருத்தை வைக்கிறாருங்க இந்த மாதிரி சிறுக்கு ரசூல்லாவும் சகாபாக்களுமே செஞ்சிருக்கிறாங்க அதை பத்தி நீங்க கேளுங்க அதுக்கு பிற விலைக்கு சொல்றேன்

அவங்களுக்கே தெரியாம இந்த நுணுக்கமான சிறுக்கு என்னடு அவங்க வாட்டி சிரிப்பு செஞ்சுட்டே போய்கிட்டு இருந்தாங்களே என்னப்பான்னு சொன்னா அந்த செய்தி ஒரு முழுசா எடுத்து முடிக்கல நேரம் அதிகமாகிக்கிறது காரணத்தினால கொஞ்சம் அவசரகதியில செய்யறதுனால சொல்றேன் இது எதை சொல்ல வர்றாரு ரசூலுல்லா சல்லாலே சொல்ல முன்னால ஒரு யூதி வந்தான் அந்த எகுதி வந்து சொன்னா இன்னக்கும் துஷ்ரீ கூண பில்லாத்தும் நத்தி தூ நீங்க எங்களை சிரிக்கு செய்யறத சொல்றீங்களே நீங்களும் தான் சிரிப்பு செய்கிறீங்கன்னு சொன்னாங்க நீங்களும் தான் சீர்க்கு செய்யறீங்க அப்ப ரசூல்லா கேட்டாங்களா நாங்க சீர்க்கு செய்யறோமா ஆமா எங்கப்பா செய்யறோம் இந்த செய்யறீங்க பாருங்க நான் சொல்றேன் நீங்க காபா உங்களுடைய சகாபாக்கள் உங்களுடைய தோழர்கள் காபாவின் மீது சத்தியம் செய்யறாங்க காபாவின் மீது சத்தியமாக காபத்துல்லாவின் மீது சத்தியமானு சொல்றாங்க சத்தியம் வந்து எங்க செய்யணும்னு சொன்னா அல்லாவு மீது தான் செய்யணும் நீங்க காபத்துல்லா மேல சத்தியம் செய்யறீங்களே அப்ப அல்லாவுக்கு ஈக்குவலா அந்த கட்டடத்தை ஆக்கிட்டீங்க நீங்க சிரிச்சீங்க ஒண்ணு ரெண்டாவது இந்த சஹாபாக்கெல்லாம் உங்களை பார்த்து சொல்றாங்க அல்லா நாடுனது நடக்கும் நீங்க நாடுனது நடக்கும் நாடுறதும் நீங்க நாடுறதையும் சமமா வச்சு சகாபாக்க பேசுறாங்க உங்க நாட்டமும் அல்லாவுடைய நாட்டத்தையும் சமமா வச்சா இது தானே இந்த பதிமூணு வருஷ காலம் நீங்க மக்காவில் இருந்த காலத்தில இத்தனை காலமா சஹாபாக்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நீங்களும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க இதெல்லாம் சிரிக்குத்தானா செஞ்சீங்கன்னு எகுதி கேட்டானா நல்லா கேளுங்க கொஞ்சம் யகூதி கேட்ட உடனே ரசூல் உல்லாஹ் ஆஹா ஹாஹா அதில் பார்வார்ங்க ஆமாம் நம்ம பார்க்கலையே கண்டுக்கலையே இது வரைக்கும் சரி தெரியாம தெரியாமல் போச்சே அப்பா இனிமேல் காபான்னு சொல்லாத காபாவுடைய ரட்சகன் மீது சத்தியம் சொல்லு இனிமேல் நீங்க நாடினதும் அல்லாஹ் நாடும் சொல்லாத அல்லாஹ் நாடுனதும் நடக்கும் அதற்கு பின்னால் நீங்கள் நாடினதும் நடக்கும் மாஷா அல்லாஹ் சிம்மா சீரத்தை இப்படி சொல்லுங்கன்னு ரசுல்லாஹ் திருத்தி கொடுத்தாங்க இப்ப இதிலிருந்து என்ன தெரியுது யஹூதீடிய பேச்சை வாங்கி திருந்திக்கிட்டாங்க அப்ப திருந்துறதுக்கு முன்னால வரைக்கும் மதீனாவுல வந்து தான் யஹூதி சொன்னான் 13 வருஷ காலமா மக்காவில இந்த நடவடிக்கை தான் இருந்துச்சு அவங்க கাবা வின்னி சத்தியம்னு சொல்லி ஷிர்க் செஞ்சிட்டு இருந்தாங்க அதே மாதிரி நீங்க நாடுறதும் அல்லாஹ் நாடுறதும் சமப்படுத்தி ஷிர்க் செஞ்சிட்டு இருந்தாங்க இந்த பதிமூணு வருஷ காலமா ரசூலுல்லாவுக்கு தெரியல இங்க வந்ததுக்கு பிறகு தான் கையை வச்சு ஆஹா இப்படி இல்ல ஆயி போச்சுன்னு வருத்தப்பட்டு

எங்களை வந்து சிறப்பு வைக்கிறதா சொல்ற நீங்க நீங்களும் சிறப்பு வைக்கிறதா செய்யறீங்க அப்ப அந்த சூழ்நிலை கேட்கிறாங்க அது என்ன பாது எங்க நாங்க சிறப்பு வைக்கிறோம் கேட்கிறாங்க அப்ப அவர் என்ன சொன்னாரு கேட்டா நீங்க முஸ்லிம்களாக நீங்க என்ன செய்றீங்கன்னா காபாவின் மீது சத்தியம் அவர் செய்யறீங்க காபா அல்லாம உண்ணா அல்லாம சத்தியம் செய்யணும் காபாவை அவர் கட்டடத்துக்கு போய் அல்லாம இடத்துல வைக்கிறீங்களே இது செருக்கு இல்லையா அதே மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் நபிகள் நாயகத்தை நோக்கி முஸ்லிம்கள் பேசும் என்ன செய்வாங்க என்று மாஷா அல்லாஹ் ஒரு சிறுத்த நபியே அல்லாஹ் நினைத்ததும் நீங்க நினைத்தபடியும் நடந்து விட்டதுன்னு சொல்லுவாங்க அவர் கேட்கிறாரு அப்ப அல்லாஹ் நினைத்தபடியும் நீங்க நினைத்தபடியும் நடந்ததுன்னு சொன்னா அப்ப உங்களை வந்து அல்லா உயிர்கள் ஆயிட்டாங்களே உங்க உண்மத்தினர்கள் உங்க சமுதாய மக்கள் வந்து மாஷா அல்லா உபசிதத்தை என்று சொல்வதன் மூலமாக இணை

அந்த தளத்தில் உள்ளவங்க நபி சிரிக்க விட்டு காப்பாற்றி மக்களை தவிழீதுன்னு பார்க்க அழைக்க வந்தால் இந்த தவுகீது அங்கிட்டு போகுது அந்த நபியவே பண்ணி முஷ்ரி காக்கி காட்டி அதில் ஆஹா ஓஹோன்னு ஒரு போட்டாங்களாம் போட்டு சொல்லி மா பார்க்காம விட்டுட்டோமே அடா ரசூனுல்லா பார்க்கல அல்லாஹ்ஹுமே தெரியாது யகூதி வந்து திருத்துற வரைக்கும் அல்லாஹ் விட்டு வச்சிருந்தானா என்னையா கொடுமையா இருக்குது அப்ப நடந்தது என்னன்னு சொன்னா அந்த விளக்கத்தை கொடுக்கணும் பத்து நிமிஷம் நிமிஷம் நான் நடந்தது என்னன்னா எஃகுதி வந்தான் அவன் வந்து இதை சிறுக்குன்னு நினைச்சு சொல்றான் காபாவின் மீது சத்தியமானு சொல்றதும் சிறுக்கு நீங்க நினைக்கிறதும் நல்லா நினைக்கிறது நாடுதுங்கிய ரெண்டையும் சேர்த்து சொல்றது சிறுக்குன்னு நினைச்சு சொன்னான் ரசூல்லா என்ன சொன்னாங்க இந்த வாசகத்துல தப்பு எதுவுமில்ல இந்த முட்டாளுக்கு விளங்கல எஃகுதிக்கு விளங்கல அதனால இந்த வாசகத்தை போட்டவனுக்கு ஏன் விலைக்கு கொடுத்துட்டு இருக்கணும் வேறு வாசகத்தை போட்டாங்க இந்த வாசகத்தையே திருப்பி அவனுக்கு விளைக்கு கொடுத்திருந்தான்னா கொடுத்திருக்க முடியும் இதுல எதுவும் சிரிக்கு இல்லப்பா நீ காபாவின் மீது சத்தியம்னு சொன்னா அது சிரிக்காது காபான்னு சொன்னாலே காபாவுடைய ரச்சகனின் மீது சத்தியம்ங்கிறத அர்த்தம் சொல் வழக்கில் அது இருக்குது இந்த இன்னைக்கு பத்திரிகையில பாத்தி தவஹீத் ஜமாத் அழைக்கிறதுன்னு போட்டிருக்கா தவஹீத் ஜமாத் ஆளு பேரா

அப்ப இதையெல்லாம் ஒரு இலக்கிய நேயத்தோட சொல்லக்கூடிய வார்த்தையை இந்த எகூதி முட்டாளுக்கு விளங்கல ரசூல் இல்ல என்ன இதே போய் விளக்கி சொல்லிக்கிட்டு தெளிவா சொல்லிர்லாமேன்னு சொல்லி இனிமேல காபாவுடைய ரச்சகன் மீது சத்தியமா சொல்லுபான்னு சொல்லி கொடுத்தாங்க இதை இவர் கிட்டாரு சுருக்க சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க தெரியாமையே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அதே மாதிரி தான் நீங்கள் நாடுவதும் நடக்கும் அல்லாஹ் நாடுவதும் நடக்கும் சொன்னா ரெண்டையும் சமமாக்கிட்டாங்க இல்லை ரெண்டுக்கும் அந்தஸ்து வேற சொல்லும் போது இணைச்சு சொல்லுவாங்க அரபியில வாவுங்க கூடிய வார்த்தையில தர்த்தீப காட்டாது முன்ன பின்னங்கிறது காட்டாது ரெண்டு பேரும் இணைகிறத காட்டும் அதுல யாரும் உன்னையும் இருக்கல யாரும் அல்லாஹூ அரசூலு அலுங்கிறோம் அல்லாஹூ அரசூல் அல்லாவுக்கு தெரியும் ரசூலுக்கு தெரியும்னு சாபாக்கள்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்ப வந்து அல்லாஹூ ரசூல் சமமா தெரியும்னு அர்த்தம் வைக்கிறோமா அல்லாவுக்கு முந்தி தெரியும் ரசூலுக்கு அடுத்து அர்த்தத்துல தான் அது சொல்றது இதை ஏண்டா இவனுக்கு போயிட்டு விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கணும் இத வேற வாசகத்தை போட்டு சும்மா பின்புன்னு சொல்லி விளக்கிட்டு இல்லாமே நபிகள் நாயம் சொல்லல்ல அலி செல்லம் வாசகத்தை மாத்தி போட்டாங்க இந்த வாசகத்தை மாத்தி போட்டதுக்கு இவர் அண்ணன் ஆதாரம் எப்படி எடுக்க ஆரம்பிச்சுட்டாரு ரசூர் உள்ள சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க அதனாலதான் அவங்க உடனே வாசகத்தை மாத்தினாங்க இதுக்கு உதாரணம் ஏராளமா இருக்கு ஏராளமா இருக்குது குரான்ல வருது நம்புறதுக்கு முன்னால இப்ராஹிம் அலி இஸ்லாம் நிக்கிறாங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் நம்புறதுக்கு முன்னால ஒரு வாதம் வருது அப்போ அப்ப இப்ராஹிம் அலி இஸ்லாத்திட்ட நம்பூர் கேட்கிறான் ரச்சகம் எப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க ரப்பி அல்லதி ஏ ரச்சகன் உயிர் கொடுக்கவும் செய்வான் உயிர் எடுக்கவும் செய்வான் தன்னுடைய அல்லாஹுவை பற்றி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அரசருக்கு முன்னாடி எடுத்து சொல்றாங்க அந்த கிருக்கு என்ன செஞ்சான் இப்ராஹிம் அலி எதிராக கேள்வி கேட்கன்ட்டு ஆட இந்த கே இந்த வேலையை நான் கூட தானே செய்வேன் ஒரு அச்சகம் தான் என்ன செய்யணும் உயிர கொடுக்கறதும் உயிரை எடுக்கிற விட நான் கூட செய்வேனே அப்படின்ட்டு ஒரு கைதியை கூப்பிட்டான் பாவ போட்டவன அவனை சும்மா இருந்தவனா தலையை நான் உயிரை எடுத்து எடுத்துட்டேன்டான் இன்னொருத்த வந்து அவன் குற்றவாளியா இருந்து அவனுக்கு தூக்கு தண்டனை இருந்துச்சு அவனை கூப்பிட்டு போடா வெளியிட்டான் அவனுக்கு விடுதலான் இந்த வெட்டப்பட வேண்டியவனை விட்டுட்டேன் இப்ப இவனுக்கு உயிர் கொடுத்துட்டேன் அப்ப உயிர் எடுக்கவும் செய்யறேன் உயிர் கொடுக்கவும் நானும் செய்யறேன் தான் இதுல என்ன ஒரு அச்சனுடைய பெரிய பெருமை இருக்குன்னு அந்த புட்டா போய சொன்னான் யாரு நான் முருகன் சொன்னான் உடனே இப்ராஹி அலி பார்த்தாங்க இவ்வளவு பெரிய கிறுக்கனா இருக்கானே அவன் இந்த கிறுக்கு பயலுக்கு இதையே போட்டு விலைக்கு கொடுக்க முடியாது உயிர் கொடுக்கிறதுக்கு இந்த அர்த்தம் இல்லடா உயிர் எடுக்கிறதுக்கு இந்த அர்த்தம் இல்லடான்னு இதையே போட்டு விலக்கிக்கிட்டு இருக்கானா வேற ஒரு ஆதாரத்தை சொல்லி அவனை மடக்கி போடுவோம்னு சொல்லி அவங்க இப்ராஹிம் அலிசல்லாம் சொன்னாங்க எல்லாமே குரான்ல இருக்குது இந்த வசனங்க போறான் அல்ல அவருடைய அந்த ஆணையை பற்றி இப்ராஹிம் அலிஸ்வலாம் சொன்னாங்க ஏ ரப்பு இருக்கிறானே அவன் கிளக்க சூரியனை கிளப்புறான் மேற்கு போய் அடையுது கிளக்க கிளம்புது மேற்கு போய் அடையுது நீ ஒரு வேலை செய்ய நீயும் ரட்சகன் மாதிரி ஆகணும்னா நீ மேற்க கிளப்பி கிழக்க அடைய செய்ய இருந்து கிளம்புறத நீ எங்க இருந்து கிளப்பு மேற்கிருந்து கிளப்பு அப்படின்னு சொன்னா அந்த கிரிக்க வாயில கைய வச்சுட்டு வாய மூடி சும்மா இருந்துட்டான் வாய அடக்குறதுக்கு பூமியில இருந்த அவன் சரியா விலங்குலங்கிறதுக்காக வேண்டி வானத்தில் இருக்கிற சூரியனை கொண்டு உதாரணமா காட்டி இப்ராஹிம் அலிசால உனக்கு விலைக்கு கொடுத்தாங்க இப்ராஹிம் அணிஸ் எல்லாம் வானத்தில் இருக்கிற சூரியனை உதாரணமா காட்டினதுனால முன்னால சொன்ன ஆதாரம் தப்பா முன்னால சரியான ஆதாரம் தான் சொன்னாங்க உயிரை கொடுப்பதும் உயிரை எடுப்பதுங்கிற அந்த கிருக்கனுக்கு விளங்கலை அதனால வேற ஒரு ஆதாரம் சொன்னாங்க இது இலக்கியத்துல மிக முக்கியமானது முனாதராவுடைய விவாதத்துல முக்கியமான அம்சம் இது கூட விளங்கல விவாத புளிய எங்க பார்த்தாலும் விவாதம் விவாதம் வீயை விட்டுட்டு வெறும் வாதம் தான் ஒரு கடனமும் இல்லை இப்படி இருக்கிற கூட்டம் தானே தவிர ஒரு விவாதத்துடைய அடிப்படைய விளங்கல இப்ராஹிம் அலிம் அந்த ஆதாரத்தை தப்புன்னு ஒத்துக்கிட்டாங்கிற அர்த்தம் இல்ல எதிரி விளங்கல விட தெளிவான ஒரு ஆதாரத்தை போட்டவனை மடக்கலாங்க கூடிய முறையில அதே மாதிரி ரசூலுல்லாஹி சல்லுல்லாஹு வலிவு செல்லும் அவர்கள் முதல் வாதத்தை விளங்கல காபாபின் மீது சத்தியம் நினைச்சுக்கிட்டான் நீங்க நாண்டதும் அல்லாஹ் நாண்டதுன்னு சொன்ன உடனே நினைச்சுக்கிட்டான் இந்த போட்டு விளக்கணும் பயனுக்கு வச்சு விலைக்கு கொடுக்கலாமே நபிகள் நாயகம் சொல்லி சொன்ன வேற வார்த்தையை போட்டதை அழகா இப்படி சொல்றதை விட்டு போட்டு ஏழா ஹூடமா போய் நபியும் தெரியாமையே பதிமூணு வருஷம் சஹாபாக்களோட சேர்ந்து நுண்ணிய சிரிக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க வந்து திருந்த திருத்து திருத்த தான் தெரிஞ்சிச்சு எவ்வளவு முட்டாள்தனமான கருத்து எவ்வளவு முட்டாள்தனம் இதையும் சகித்து இந்த கூட்டம் இருக்குது எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு கடை ஒருத்தன் உலர்றதுக்கு ஒரு எல்லை இல்லை எல்லை இல்லை குரானில் வழிநடுகை இருக்குது நான் சொன்னேன்னா பத்து உதாரணம் காட்டுமே இந்த மாதிரி ஆதாரங்களை முத சொன்னதை அல்ல மாத்தி வேற எதோ சொல்றான்னு சொன்னால் முந்தினது தப்புங்கிற அர்த்தத்தில் அல்ல குரானில் வருது இந்த கும்பமாதா புதூன மின் தூன் இல்லா என் ரசபுஜ அன்னம் அன்தும் நீங்களும் நீங்கள் வணங்கக்கூடிய எல்லா பொருள்களும் நரகத்துக்கு ஒரு வருது அல்லா பார்த்து சொன்னா நீயும் நீ எதெல்லாம் வணங்குறியோ அந்த பொருள்கள் நரகத்துல போய் விடுவீங்க நீங்க வணங்கக்கூடிய பொருள்னா என்ன அவங்க எதையெல்லாம் வணங்குறாங்களோ கல்லை வணங்குறாங்க மண்ணை வணங்குறாங்க அதெல்லாம் நரகத்துக்கு வந்து சேரும் அப்படின்னு அல்லா ஆய இறங்கி வச்சான் அதுல ஒருத்தன் எடக்கா கேட்டேன் அன்னைய மாதிரி தான் எவனோ ஒருத்தன் எடக்கா என்ன செஞ்சான் அப்பன்னா நாங்க ஈஷா அலை சலாத்தை கூட வளர்ந்துரும் அவரும் நரகத்துக்கு வருவாரா உசைர் அலை சலாத்தை கூட வா வளந்துரும் அவரும் நரகத்துக்கு வருவாரான்னு கேட்டு போட்டான் இப்போ உடனே ஆஹா அன்னே போட்ட வாயு சொல்லணும் ஓஹா அப்படின்னு சொல்லி எடா கிறுக்கு பேழை எல்லாம் பார்த்தான் இவ்வளவு கிறுக்குத்தனமா இருக்கிறானே கூறுகிட்ட உனக்கு தெரியலையே வமா தாபுதுன்னு மா போட்டிருக்கிறோம் மா என்றாலே உயிரற்ற பொருளுக்கு தான் சொல்றது அப்ப உயிரற்ற பொருள் கல்லு மண்ணு தான் சொல்றது இந்த கூறுகிட்ட இளக்கு இது விளங்கல அத போட்டு இவனுக்கு விளங்க வேண்டாம் விளக்க வேண்டாம் வேறொரு ஆயத்தை சொல்லுன்னு சொல்லி அல்லாஹ் அல்லாஹ்லா இன்னொரு வசனத்தை இறக்கி வச்சான் என்ன வசனது அது என்ன குமமா தாபுது உன மிந்து இல்லா அசுபா அன்னம்தூலஹா வாரி இதுவும் லவுகான ஹாவ உலா

இவனுக்கு கேனடா போட்டு இதை விலைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு போனாந்து ரசூலுல்லா சந்தை மாத்தி தெளிவான அதிச போட்டு தெளிவான வார்த்தைகளை போட்டு விலைக்கு கொடுத்தாங்கன்னா அழகா ஏத்துக்கிறத விட்டு போட்டு தான் வந்து செய்வன செஞ்சதை மாட்டிக்கிட்டோங்கிறது காவடி நபியையும் போனாந்து செருக்களை விட்டுட்டிய செய்வினுடைய ஹதீசுடைய விஷயத்துல நபிகள் நாய் சொல்ல அலை செல்லத்தையும் சத்திய சகாபாக்களையும் பதிமூணு ஆண்டு காலம் ஒரு வருஷம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் ஒரு மாசம் கூட இல்ல பதிமூணு வருஷ காலமாக சிறுக்கு தெரியாம செஞ்சுக்கிட்டு கடைசியில எகுதி சொன்ன பிறகு ஆஹா ஓஹோன்னு சொல்லி போட்டு ரசூல்லா திருத்தினாங்க அப்ப அதுல இருந்து முன்னாள் அவங்க தெரியாமே சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியுது இப்படி விளக்குறது இது மார்க்கமா மனோ சொல்லுங்க இது மார்க்கமா மனோ அப்ப மா மனோ இச்சையவே அடிப்படையா வச்சிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை நம்பலாமா அல்லாஹு கான் உங்களுடைய பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகள் ஈமானை கொள்ளையடிக்க மோசமான கருத்துக்களை பரப்பக்கூடிய மோசமானவர்கள் அருமை சோதரிகளே இதை சொல்லுவதற்கு பெரிய ஆதாரங்கள் தேவையில்லை இதே மாதிரி இந்த கூட்டத்தில் அது மாதிரியே பேசலாம் இங்க கூட ஒருத்த வந்து பேசிட்டு போனாராம் ஹக்குத்து ஹக்கு வந்து எல்லாம் கக்கு கக்குசுக்கு போட்டு பேசுறான் அவன் பார்வையில் எது படுதோ அதுதாங்க கொட்டு கொட்டும் போது தட்டுவானுங்க அப்ப ஒருத்தன் சொல்லுவான் இச்ச நச்சான் என்ன மூட்டை ஒரு அது இச்ச நச்சம் கஞ்சிக்கு சத்தம் இச்ச நச்சம் கஞ்சி அமைக்கு கஞ்சி புலப்பாவே இருக்கும் அந்த ஞாபகம் வரும் நீ எப்படா வந்த போயிட்டு வாடா எப்படா வந்த போயிட்டு வாடான்னு யோசிக்கிறவனுக்கு அதே மாதிரி சத்தம் வரும் எவனவே மனசுல எந்த மாதிரி இருக்குதோ ஹக்குத்து ஹக்குங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் ஒரு மனுஷன் அல்லாஹுவை தன் கண் முள் நிறுத்தி மனக்கண் முள் நிறுத்தி இதுக்கு செய்யறது தான் பேர் அல்லாஹுவை மனதால நினைச்சு முன்னால இருக்கிறது மாதிரி நினைச்சு உரையாடுறதுக்கு தான் ஓர்மைங்கிறது பாருங்க நான் காட்டு முன்னால இருக்கக்கூடிய அல்லாவை காட்டுறதுக்கு தானே விரல தூக்குற எங்க வச்சிருக்கிறோம் முன்னால வச்சிருக்கிறோம் முன்னால அல்லா இருக்கிறான் அதனாலதான் உன்னிடத்தில் உதவி தேடுறோம் உன்னிடத்தில் நீதான் அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம் அல்லாஹுவை அர்த்தம் ஏதோ ஒரு சேஃப் அவர் ஹக் தூ ஹக் நீ உண்மை நீதான் பரம உண்மை அப்படின்னு அல்லாஹுவை பார்த்து சொல்லி திக்கிறார் அந்த திக்கிற நம்பி வேற யாரும் திக்கிறா யார் செய்யறாங்களோ செய்யலோ எனக்கு தெரியாது நான் எப்பவும் சொல்றது மூமின்குடைய வாயில வரக்கூடிய வார்த்தைகளுக்கு நல்ல அர்த்தத்தை யோசிச்சு பாருங்களேன் தப்பு அர்த்தத்தையே வைக்கணும் என்ன இருக்கு அதுலயும் கூறுகிட்டவன் இங்க ஹக்கு தூ ஹக்குண்ட ஹக்கு இருக்குது ஹக்குண்டா இருக்குது ஹக்குங்கிறது உருது வார்த்தை இந்தியில வந்து கக்குசுக்கு போட்ட அர்த்தம் இங்க அரபியில ஹக்கு இருக்குது ஆமா ஹக்குண்டு வச்சு ரெண்டுக்கு தோரணையா காட்டி இவ்வளவு கொச்சையா இவ்வளவு மோசமா ஒரு திக்கிற விமர்சிக்கணுமா மனசுல புடிக்கலையா செய்யாம இருந்துட்டு போ வேற திக்கிற செஞ்சுட்டு போ செய்யக்கூடியவங்கள் கூடியவங்க மேல ஒரு மோசமான ஒரு கருத்தை திணிச்சு மகா மட்டரஹமா விமர்சிக்கிறது. அதே இந்த பொறப்புள்ள ஆளுங்க நபியையே முஷிரிக்னு சொல்ற கூட்டம். நா சஹாபாக்களே முஷிரிக்னு சொல்ற கூட்டம். ஹதரத் உமரையே நரகவாதின்னு சொல்ற கூட்டம். ஹதரத் உஸ்மானையே பிதரிதீனு சொல்ற கூட்டம். சத்திய சஹாபாக்கள் அத்தனை பேரும் ஏகப்பட்டதெல்லாம் மோசமா இருந்தாங்கன்னு சொல்ற கூட்டம். நமக்கு தெரிஞ்சது கூட சஹாபாக்களுக்கு தெரியாதுன்னு சொல்ற கூட்டம். இப்போ இந்த கூட்டம் இப்படித்தான் பேசும் பேசணும். ஆயனால திக்ர் வழிமுறை இருக்கு. பல வழியில இருக்கிற ஷேகன் சொல்லி இருக்கிறாங்க ஹக்கு தூ ஹக்கு என்ற வார்த்தை இருக்குமே ஆனால் சில ராத்தி பியா இருக்கிறதாக எனக்கும் தெரியும் எங்க ஊர்ல கூட அது ஓதுறாங்க தான் அவன் விரும்புறவன் ஓதுறான் இந்த எண்ணத்துல ஓதுறான் இந்த அடிப்படையில் அவன் ஓதுறான்னு சொன்னா அதை தவறுகாங்கிறதுக்கு வழி இல்லை நீ அது பிடிக்கலையா வேற ஒரு இதுக்கு நீ செய்ய நீ என்னத்தையா இன்னொரு செய்ய ஹக் அந்த ஹக் ஹக் நீ பெரிய அரபியில வித்துவானு அதனால தூணு சொல்லாம அந்தன்னு சொல்லி தொலைய அதை விட்டு சொல்றவனை ஏன் போயிட்டு குறை சொல்லிக்கிட்டு அதுக்கு இவ்வளவு தப்பான அர்த்தத்தை இவ்வளவு மட்டமான அர்த்தத்தை இந்த எண்ணத்துல எது அண்ணன் வந்து தலையை போடுங்களுக்கு துவா செய்யறாங்க முத்தவள்ளிய சா வைங்கிறது சிகரெட்டிய போட்டு தல்லுங்கிறது இமாம்சா துவா அரபில செய்யறான்னு எப்படி தப்படுத்த கொடுக்கிறாரோ அதே அர்த்தத்தை தான் இங்க ஹக்கு ஹக்குக்கு க்கு ஹக்கு தூ ஹக்குங்கிற அர்த்தத்தை கொடுத்துறாங்க உண்மையில அது அல்ல இது எல்லை மீறிய விமர்சனங்கள் நபிகள் பெருமானார் சல்லா அலே செல்லத்து அறிவிப்புல வருது இந்த மாதிரி கூட்டம் எல்லாம் பின்னால் வரும் நம்மளை உணர்த்தி இருக்கிறாங்க சோதரிகளே நாம தான் விளங்கணும் எது தண்ணி எது பால் எது மெய் எது பொய் இத பிரிச்சு அறிஞ்சு எதுக்கு பின்னால போகணுங்கிறத நீங்க முடிவு கட்டணும் யார் நம்ம ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நூற்று ஆண்டுகளாக பின்பற்றி நேர்வழியை பயன்படுத்தி சரியான வழியை தேர்ந்தெடுத்து நடந்து கொண்டிருந்த நம்ம முன்னோருடைய வழி இது மார்க்கமா அல்லது இன்று தோன்றி ஏடாகுடமான கருத்துக்களை அள்ளி கொட்டி விமர்சனங்களை நன்னலம் பெருமானார் பெருமார் அவர்கள் வரைக்கும் கொட்டக்கூடிய இந்த இவர்களுடைய கருத்துக்கள் மார்க்கமா அல்லது ரெண்டிலே எது இச்சை என்பதை பிரித்து அறிந்து நாம் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய மூமிங்கள் அனைவருக்கும் சத்தியத்தை சத்தியமாக விளங்கி அசத்தியத்தை அசத்தியமாக விளங்கி சத்தியத்தை ஏற்று அசத்தியத்தை விட்டு ஒதுங்கி நம்முடைய ஈமானை பாதுகாத்த நிலையில் உலகத்தில் இருந்து பிரியக்கூடிய சூழ்நிலையை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக என்று துவா செய்து எனது உரையை நான் நிறைவே செய்கிறேன் எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அனுபவுரிய போதுவானவன் வாஹிரு தவான அனில் அஹமதுல்லாஹ் இல் அலமின் அஸ்ஸலாம் அஹமதுல்லாஹ் மதரசாவின் சார்பாக இந்த மேலக்காதர் திரு ஜமாத் இல்லூரின் சார்பாக நன்றியை தெரிவித்துள்ளார் ஜஜா கல்லாஹ் ஹரி ஜஜா பின்ன்தாரேன் அபூபத்திற்கு அவர்களுடைய துவாவுடன் கூட்டம் நிறைவரும் ரெண்டு நிமிஷம் எல்லோரும் அமீதிகாத்தை செல்லும் நடிகர் سيدنا ونبينا مولانا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليه اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم سلمنا وسلم ديننا وسلم دنيانا من آفات الدنيا وبلائها ومصيباتها وفتناتها وعذاب القبر وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصعداء والصالحين اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافيه وارزقنا الجنه والايقاظ يا رب العالمين ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا تقبل منا انك انت السميع العليم وتم علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي سل عليه وسلم سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك أشهد الله لا إله إلا أنت نستغفرك ونتوب اليك